yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். நீ வேணுண்டா மாமா, இது நான் எழுதிய நூல். இந்நூலுக்கு பெரும் மதிப்பிற்குரிய பாடலாசிரியர் பாலா அவர்கள் அணிந்துரை வழங்கியிருக்கிறார்கள். எத்தனையோ காதலர்கள் பல வருடங்கள் காதலித்து அதன் பின் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் திருமணமான ஓரிரண்டு வருடங்களிலேயே விவாகரத்தும் செய்து கொள்கிறார்கள். ஆனால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தில் 5 நிமிடங்கள் மட்டுமே பரிமாறப்படும் பார்வைகள் அதன் பின் திருமணமான பின் வாழ்நாள் முழுவதும் ஆத்மார்த்த தம்பதிகளாக வாழ்கின்றார்கள். இது எப்படி சாத்தியம்? கணவன் மனைவிக்குள் இருக்கும் புரிதல்தான் இதற்கு காரணம். அதை சொல்லும் நூல்தான் இந்த நீ வேணுண்டா மாமா. காதல், காதலின்றி ஓரணுவும் அசையாது இவ்வுலகில். ஆம், அன்பொன்றே அடித்தளம் அனைத்திற்கும். எல்லா உயிர்க்கும் உள்ள இயற்கையான உணர்வுதான் காதல். காதலின்றி யாரும் இருந்துவிட முடியாது என்று நினைத்திருப்போம். ஆனால் காதலை சுமந்து கொண்டு துணையின்றி இருப்பவர்களும், துணையோடு வாழ்ந்து கொண்டு காதலற்று இருப்பவர்களும் இங்கு நிறையவே உண்டு. உயிர் வாழ காற்று எவ்வளவு இன்றியமையாததோ அவ்வளவு இன்றியமையாதது காதலும். அதுவும் புரிதலோடு கூடிய காதல். புரிதலில்லாத கண்மூடித்தனமான காதல் என்பது உப்பில்லா பண்டம் போல சுவையற்றது. புரிதலோடு கூடிய காதலில்தான் சுவையதிகம். அதுதான் காதலர்களிடையே ஓர் சுகமான பிணைப்பினை வாழ்நாள் முழுவதும் கடத்திச் செல்லும். அதிலும் முக்கியமாக கணவன் மனைவிக்கு இடையில் இந்த புரிதலான காதல்தான் வாழ்நாள் முழுவதும் பாலமாய் அமைகிறது. ஆதி காலம் முதல் தற்போது வரை இந்த புரிதலற்ற காதலால்தான் பல உறவுகள், குடும்பங்கள் சிதைந்துள்ளது. கணவன் மனைவி தங்களுக்குள் ஓர் புரிதலோடு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வதில்தான் இல்லறம் நிறைவடைகிறது. அந்த நிறைவை காதலோடும் கொஞ்சலோடும் ஊடலோடும் கூடலோடும் எடுத்துச் சொல்லும் உரையாடல்தான் நீ வேணுண்டா மாமா. கணவனும் மனைவியும் இல்லறத்தில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் காதலோடும் புரிதலோடும் எப்படி கையாளுகிறார்கள் என்பதுதான் நீ வேணுண்டா மாமாவின் சாராம்சம். எல்லா பெண்களுக்கும் தன் கணவர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஓர் ஆசை நிச்சயமாக இருக்கும். ஆனால் அனைவருக்கும் அப்படி அமைந்து விடுவதில்லை. அப்படி அமைய பெற்றவர்கள் வரம் பெற்றவர்கள்.
அன்பை உணர்வதும் நேசமுடன் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்ற புத்தரின் போதனைக்கு ஏற்றவாறு புரிதலோடு கணவன் மனைவிக்கு இடையே உள்ள காதலை சொல்லும் புத்தகமே நீ வேணுண்டா மாமா. நீ வேணுண்டா மாமாவின் கெஞ்சலும் கொஞ்சலும் புரிதலும் இதோ உங்களுக்காக. என்னோட பேனா இங்க வச்சேனே, பாத்தியா? இல்லைங்க, வச்ச இடத்துலயே தேடுங்க. இங்க தாண்டி வச்ச, நீ எதுவும் கவிதை கிறுக்கிறேன்னு எடுத்தியா? அட இல்லடா மாமா, வச்சா வச்ச இடத்துல தானே இருக்கும், வேற எங்க போயிட போகுது? நல்லா பாரு மாமா. ஏண்டி வந்து தேடி குடுடி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீயே தேடிக்கோடா கருவாயா. ஏய், நானா கருப்பு? நான் மாநிறம்டி. ஆமா ஆமா, கருப்பு இல்ல, நீங்க சாக்லேட் ப்ரௌன் தான் ஒத்துக்கிறேன். அடிப்பாவி, நிஜமா தாண்டி. ம், அத நாங்க சொல்லணும் பாஸ், நீங்களே சொல்லிக்க கூடாது. நல்ல நவாப்பழ கலர்ல இருந்துகிட்டு சாக்லேட் ப்ரௌனாமே, ஆளை பாரு. ஏய், ரொம்ப தாண்டி உனக்கெல்லாம். இங்க வாயேன். ஆஹா, நான் வரமாட்டேன், நீ கண்ணடிச்சு கவுத்துடுவ. அப்போ நான் கருப்பு இல்லைன்னு ஒத்துக்கோ. ம், அது இப்போ ரொம்ப முக்கியம் பாரு. போய் பேனாவை தேடுடா கருவாயா. ஐயா சரிதான் போடி. ஏ மாமா, நீ கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கடா மாமா. என் அழகண்டா நீ. அடுத்த ஜென்மத்தில் இன்னும் கருப்பா நீ வேணும்டா மாமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.